என் ஆத்ம உறவுகளே, உங்களிடத்தில் பேசுவதற்கு மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நம்முடைய சகோதரர் கோவையைச் சேர்ந்த ஹீலர் பாஸ்கர் அவர்களை பொய் வழக்கிலே பிடித்து ஒரு எட்டு நாட்கள் கோவை மத்திய சிறையிலே அடைத்திருந்தார்கள். லட்சக்கணக்கான மக்களுடைய பிரார்த்தனை, மனப்பூர்வமான பிரார்த்தனையை இறைவன் ஏற்றுக்கொண்டு எந்தவிதமான கஷ்டங்களும் இல்லாமல் அவருக்கு இன்றைக்கு பெயில் கிடைத்திருக்கிறது. விடுதலை செய்வதற்கு உண்டான பெயில் கிடைத்திருக்கிறது. நாளை ஞாயிற்றுக்கிழமை இறைவனுடைய மாபெரும் கிருபையால் அவர் காலை ஒரு எட்டு மணி அளவிலே சிறைச்சாலையிலிருந்து விடுவிக்கப்படுவார். எப்படியெல்லாம் நம் இறைவனை பிரார்த்தித்து அவருடைய விடுதலைக்காக பிரார்த்தித்தோமோ, மறுபடியும் அவர் விடுதலை அடைந்து வந்தவுடன் நம் இறைவனுக்கு இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இப்படிப்பட்ட வழக்குகளிலே இருபது நாட்களுக்கு மேல் ஆகும் வெளிவருவதற்கு. ஆனால் இறைவன் இவரை பத்து நாட்களிலே வெளியே வருவதற்குண்டான வழியை ஏற்படுத்தி விட்டான். ஆகவே மறக்காமல் நம்ம மீண்டும் இறைவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றி.